வணக்கம். உங்களோட வாழ்க்கையில நீங்க யாருக்காக அழுது புரண்டு கண்ணீர் வடிச்சு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு உங்களை பத்தி சிந்திக்கிறதுக்கான நேரம் கூட கிடையாது. இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய உறவுகள் அப்படிங்கிறத தயவு செஞ்சு நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒருத்தவங்களுக்காக நீங்க கவலைப்படுறது அப்படிங்கிறது தப்பே கிடையாதுங்க. அவங்களுக்காக கண்ணீர் வடிக்கிறது அப்படிங்கிறதும் தப்பு கிடையாது. ஆனா அவங்க உண்மையாவே நம்மளை பத்தி யோசிக்கிறாங்களா, நமக்காக அவங்க கொஞ்சமாவது நம்மளை நினைச்சுக்கிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறத நினைச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா அவங்களுக்காக கண்ணீர் விடுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய கண்ணீர் அப்படிங்கிறது தேவையில்லாத ஒரு விஷயம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. தேவையில்லாம யாருக்காகவும் உங்களுடைய கண்ணீரை வீணாக்காதீங்க. அது விலை மதிப்பில்லாத ஒண்ணு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போதுமே அடுத்தவங்களுடைய கண்களாக நீங்க இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கடைசி வரைக்கும் கண்ணீர் சிந்திக்கிட்டே இருக்கிறதுக்கு தயாரா இருந்துக்கோங்க. முதல்ல உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படின்னு நினைங்க, அப்புறமா அடுத்தவங்களுக்காக வாழ்ந்துக்கலாம். ஸோ முதல்ல தனக்கு மிஞ்சினதுதான் தானமும் தர்மமும் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல உங்களுக்கு அப்படின்னு கொஞ்சமாவது வாழுங்க, அதுக்கப்புறமா அடுத்தவங்களை பத்தி யோசிக்கலாம். உடனே நிறைய பேர் வந்துருவீங்க கமெண்ட் பண்றதுக்கு, என்ன சுயநலமா யோசிக்கிறியா அப்படின்னு. உண்மையாதாங்க சொல்றேன். முதல்ல நீங்க நல்லா இருந்தா மட்டும்தான் அடுத்தவங்களுக்கு நல்லது பண்ண முடியும். சுவர் இருந்தாதான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ நீங்க நல்லா இருந்தா தானே அடுத்தவங்களை பத்தி யோசிக்க முடியும், அடுத்தவங்களுக்கு உதவி பண்ண முடியும். சோ முதல்ல உங்களை நீங்க டெவலப் பண்ணிக்கோங்க, உங்களை நல்லா வச்சுக்கோங்க. அப்பதான் அடுத்தவங்க உங்களை மதிப்பாங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போதுமே வண்ணத்தை வச்சு மனுஷங்களை தீர்மானிக்காதீங்க. வாழ்க்கையினுடைய அடிப்படை இருக்கு பாத்தீங்களா, அது வண்ணத்துல கிடையாதுங்க. எப்போதுமே மனுஷங்களுடைய எண்ணத்துலதான் இருக்கு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழ்க்கையில கஷ்டங்கள் அப்படிங்கிறது வலிமையான ஒண்ணுதான். ஆனா அதை விட வலிமையான ஒண்ணு அப்படிங்கிறது நீங்க உங்க மேல வச்சிருக்கக்கூடிய அந்த தன்னம்பிக்கை அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. என்னடா வாழ்க்கை எப்ப பார்த்தாலும் கஷ்டமா இருக்கே அப்படின்னு நினைக்கிறதுக்கும், வாழ்க்கையில ஏதோ ஒரு பிரச்சனை வந்திருக்கு அதை சமாளிப்போம், இதுவும் நம்மளுக்கு ஒரு சவால் அப்படின்னு நினைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஸோ எப்போதுமே தைரியமா தன்னம்பிக்கையோட இருங்க. எத்தனை பிரச்சனை வந்தாலும் அது ரொம்ப எளிமையா உங்களால சமாளிக்க முடியுங்க. ஒரு புத்திசாலியால சாதிக்க முடியாத சில நேரத்துல ஒரு விஷயத்த ஒரு புத்திசாலியால கூட சாதிச்சிருக்க முடியாது. அந்த இடத்துல ஒருத்தன் ஒரு பொறுமைசாலி சாதிச்சிடுறான். ஸோ முக்கியமா நம்மளோட வாழ்க்கைக்கு பொறுமை அப்படிங்கிறது அவசியமான ஒண்ணு, ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போதுமே நமக்கு பிடிச்சவங்க அப்படிங்கிறதுக்காக பிழைகள சுட்டிக்காட்டாம தயவு செஞ்சு விட்றாதீங்க. ஒருத்தவங்க நம்மளுக்கு புடிக்கும் அப்படிங்கிறதுக்காக அவங்க என்னதான் தப்பு பண்ணாலும், அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு, ஜால்ரா அடிச்சுக்கிட்டு, அவங்க மேல இருக்கக்கூடிய தவறுகள சுட்டி காமிக்காம தயவு செஞ்சு விட்றாதீங்க. அதே மாதிரி ஒருத்தவங்கள உங்களுக்கு புடிக்கல அப்படிங்கிறதுக்காக, அவங்கள பத்தி தவறான விஷயங்கள அடுத்தவங்ககிட்ட தயவு செஞ்சு பரப்பாதீங்க. இது 2மே முட்டாள்தனமான ஒரு விஷயம், ஞாபகம் வச்சுக்கோங்க. யாரையுமே உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய உறவுகளா இருந்தாலும் சரி, நண்பர்களா இருந்தாலும் சரி, அவங்க யாரா இருந்தாலும் சரிங்க, அவங்கள திருத்தணும் அப்படின்னு தயவு செஞ்சு முடிவு பண்ணாதீங்க. திருத்தணும் அப்படின்னு மனசால கூட நினைக்காதீங்க. ஏன்னா நீங்க தான் தோத்து போயிடுவீங்க. காலம் கண்டிப்பா அவங்கள திருத்திடும். அப்படி இல்லையா, கண்டிப்பா அவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்த வச்சு உணர்த்திடும். நீங்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னா, கண்டிப்பா உங்களுடைய முயற்சி அப்படிங்கிறது ஏமாற்றத்துல தான் போய் நிக்கும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க குறுக்கு வழி இருக்கு பாத்தீங்களா? யாராவது ஒருத்தன் வாழ்க்கையில குறுக்கு வழியில போய் முன்னேறிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. குறுக்கு வழி அப்படிங்கிறது நேர் வழியை காட்டிலும் நீளமான ஒண்ணு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. குறுக்கு வழியில நீங்க ரொம்ப சீக்கிரமா போயிடலாம். ஆனா திரும்பி வரணும்னு நினைச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. திரும்பி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்காக ஒண்ணுமே இருக்காதுங்க. ஒரு நாள் உங்களுடைய வாழ்க்கைய நீங்க திரும்பி பார்ப்பீங்க கண்டிப்பா. அப்போதான் ஒண்ணுமே இல்லாத ஒரு விஷயத்துக்காக ஏன்டா நம்ம இவ்ளோ கஷ்டப்பட்டோம், இவ்ளோ வருத்தப்பட்டோம் அப்படின்னு அன்னைக்கு உணர்வீங்க. ஸோ வாழ்க்கையில வாழும்போதே இந்த விஷயத்துக்கு நம்ம ஏன் ரொம்ப மன உளைச்சல் ஆகணும் அப்படின்னு நினைச்சு கவலைப்படாம நிம்மதியா சந்தோஷமா வாழ்ந்துட்டு போங்க. வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரே ஒரு தடவை தான் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போதுமே உங்களோட கஷ்டங்களுக்கு, உங்களுடைய வேதனைக்கு, உங்களுடைய தேவைக்கு நீங்களே போராடுங்க. அடுத்தவங்களை எதிர்பார்க்காதீங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருமே பாதியில வந்துட்டு பாதியில போயிடுவாங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களோட வாழ்க்கையில எல்லாருமே கடைசி வரைக்கும் உங்க கூடவே இருப்பாங்க அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க, இவங்க கண்டிப்பா என்னை விட்டு போகவே மாட்டாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்தா கூட, சில நேரத்துல சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் அவங்கள கூட உங்ககிட்ட இருந்து பிரிச்சுடும். ஸோ அந்த நேரத்துல மனசு வருத்தப்பட்டு கலங்கி போய் நீங்க நிக்க கூடாது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய பிரச்சனைகளை நீங்களே சரி செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அப்பதான் வாழ்க்கையில எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய அந்த தைரியமும் அந்த ஒரு திமிரும் உங்ககிட்ட வந்துருங்க. எப்போதுமே ஒருத்தரை பத்தி நீங்க இன்னொருத்தர்கிட்ட சொல்லும் போது அதை கேட்கிறவங்க நல்லா தெரிஞ்சுக்குவாங்க.
அடுத்தவங்கள பத்தி நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா, அவங்கள பத்தி கிடையாதுங்க, உங்கள பத்தி. ஸோ எப்போதுமே நீங்க ஒருத்தவங்கள பத்தி இன்னொருத்தவங்க கிட்ட போய் புரளி பேசுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவனை பத்திலாம் தெரியாதா, அவ அப்படி இவ இப்படின்னு சொல்லி நீங்க ஒருத்தவங்கள பத்தி இன்னொருத்தவங்க கிட்ட சொல்லும் போது அவங்க மனசுல மொத விஷயம் என்ன தெரியுமா தோணும்? அடுத்தவங்கள பத்தி நம்ம கிட்ட வந்து இப்படி சொல்றாளே, நாளைக்கு நம்மளை பத்தியும் அடுத்தவங்க கிட்ட போய் இப்படித்தானே சொல்லுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பா அவங்களுக்கு தோணும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் யாரை பத்தியும் யாருக்கிட்டையும் போய் புரளி பேசாம இருங்க. அதுதான் உங்களோட வாழ்க்கையில உங்களுடைய வளர்ச்சிக்கு நல்லது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. எப்போதுமே முன்னேற்றத்தை பத்தி சிந்திச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய மனுஷங்களுக்கு குறை சொல்றவோ இல்ல குத்தம் கண்டுபிடிக்கிறதுக்கோ நேரமே இருக்காதுங்க. உங்களை பத்தி சீண்டணும்னு நினைக்கிறவங்க சீண்டிக்கிட்டே இருக்கட்டுங்க. நீங்க வந்து வேடிக்கை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கட்டும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை கரெக்டா செஞ்சுட்டு போயிட்டே இருங்க. எப்போதுமே அடுத்தவங்களுடைய கண்களா நீங்க இருக்கணும் அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. நான் ஃபர்ஸ்டே சொன்னதுதான், அடுத்தவங்களுக்காக வாழ்றேன், அவங்க வந்தாதான் என் வாழ்க்கை சந்தோஷமா நிம்மதியா இருக்கும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல தயவு செஞ்சு வராதீங்க. கடைசி வரைக்கும் நீங்க அழுதுகிட்டே இருக்க வேண்டியதான் அப்படி நினைச்சீங்கன்னா. ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.